இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓமலூர் பக்கத்தில் வெள்ளாளப்பட்டி அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கொடுத்துருக்குறோம். அது எங்கே அமைஞ்சிருக்கு, என்ன ஏதுங்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம எங்கே நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்க்க வந்திருக்கோம். சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஓமலூர் பக்கத்தில் வெள்ளாளப்பட்டி அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. அதாவது இந்த தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட 1 ஏக்கரா 10 சென்ட் என்னமோ சொன்னார். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வசதி எதுவுமே கிடையாது, போரோ கிணறு எதுவுமே கிடையாது. இப்போ தான் லேண்ட் வந்து வாங்கியிருக்காரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து கிணறு வெட்டலாமா இல்லை போர் போடலாமா, எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் என்னென்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துல ஃபுல்லாக சர்வே பண்ணிவிட்டு இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த இடத்துல நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா போர் போடுறதுக்காக இந்த இடத்த அவங்களுக்கு செலக்ட் பண்ணோம். ஒரு 3 லேயர் நல்ல லேயராக கிடச்சிது. அடிஷ்னலாக ஒரு சிறுமட்டம் ஒன்று கிடச்சிது. மொத்தம் 4 லேயரையும் சென்டர் பண்ணி நம்ம இந்த இடத்த மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நீங்கள் ஒரு 900 அப்படி இல்லைன்னா ஒரு 950 வரைக்கும் ஓட்டுற மாதிரி இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச் தண்ணி கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருந்தோம். அதாவது ஃபஸ்ட் லேயரே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250 டு ஒரு 300 அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். செகண்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 டு ஒரு 500 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செகண்ட் லேயர் கிடைக்கும். தேர்ட் லேயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 டு ஒரு 800 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். நம்ம சொல்கிற அடிக்கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல கரெக்டாக மேட்ச் ஆகும், ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ராக்கா இல்லை ரோஸ் ராக்கான்னு தெரியல, அந்த கல்லோட அமைப்பை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா அடிக்கணக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வேரியேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் தண்ணியோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி ஒரு 2 இன்ச் தண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த இடத்த நம்ம சொல்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரில் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ நான் மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் விவசாய தோட்டத்துலையோ இல்லை வீட்டு மனையிலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும், கிணறு வெட்டணும், இல்லை சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்து தோட்டத்தில் அமைஞ்சிருக்கிற போர் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து போதுமான தண்ணி எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஆனால் நம்மளதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் தைரியமாக ஒரு ட்ரில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கப்புறம் ட்ரில் பண்ணதுக்கப்புறம் வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே தோட்டத்தில் கிணறு வெட்டுறதுக்கு எந்த இடத்த பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நீங்கள் ஃபஸ்ட்டு போர் போட்டு சர்வீஸில் வாங்கினா அதுக்கப்புறம் கிணறு வெட்டுறதுக்கு நமக்கு நல்லபடியாக நீர் மட்டம் இருக்குது. ஃபஸ்ட் நம்ம இது போர் போட்டு சர்வீஸில் வாங்கினதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சதுரிச்சு நம்ம கிணறு வெட்டிக்கலாம் அப்படின்னு மாதிரி நம்ம இந்த இடத்த சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு புது புது அனுபவம் எதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நம்ம போடுற ஒரு புதிய புதிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். சரிங்களா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.